செக்காவுடைய இளம் வயதில் அவர் போயிட்டுருக்கிற பொழுது தெருவில் யாருமே இல்லை, பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த பனியிலே ஒரு குதிரை, கைவிடப்பட்ட குதிரை அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. அந்த குதிரையின் மீது பனி பொழிந்து கொண்டே இருக்கிறது. அதை பார்த்ததும் இளம் வயது செக்காவுக்கு மனசு சங்கடமாக போய்விட்டது. இப்படி ஒரு ஆத்மா தன்னந்தனியாக இப்படி நின்று கொண்டிருக்கிறதே, அது எவ்வாறு அந்த பனிப்பொழிவை ஏற்றுக்கொள்ளும் என்பது போல அவருக்கு தோன்றுகிறது. இந்த குதிரையின் அனுபவத்தை தான் ஏற்றுக்கொண்டால் என்ன, தானும் பார்த்து கொண்டு அனுபவித்தால் என்ன என்று அவருக்கு தோன்றுகிறது. குதிரைக்கு பக்கத்தில் அவரும் போய் நின்று கொள்கிறார். பனி இவர் மீதும் பொழிந்து கொண்டே இருக்கிறது, குதிரையின் மீதும் பொழிந்து கொண்டே இருக்கிறது. குதிரை எப்பொழுதும் இவரை திரும்பி பார்த்து நமக்காக ஒருவன் இருக்கிறானே என்று உணர்ந்து கொள்ளவே இல்லை. அது ரொம்ப போய் துயரம் தருகிறது செக்காவுக்கு. அப்பொழுது அவர் எழுதுகிறார், கைவிடப்படுவதும் புறக்கணிக்கப்படுவதும் தான் உலகத்திலேயே மனித குலத்துக்கு மாபெரும் கொடுமைகள் என்று அவர் சொல்கிறார். அவருடைய முற்ற முழுக்க 300 கதைகள், 600 கதைகளுக்கு எழுதியிருக்கிறார். செக்காவ் 600 கதைகளுக்கு மேலே எழுதியிருக்கிறார், நாடகம் எல்லாம் சேர்த்து. இந்த அனைத்து கதைகளுக்குமான அடிப்படை ஆதாரம் இந்த ரெண்டு விஷயம்தான். இந்த புறக்கணிக்கப்படுதல், கைவிடப்படுதல் என்பதுதான். மனித குலம் மனிதனை புறக்கணிக்கிறது. மார்க்ஸ் சொன்னார், மனிதன் மனிதனை கைவிடும் போது தான் அவன் கடவுள்கிட்ட போகிறான், மதத்துக்கிட்ட போகிறான் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி கைவிடப்பட்ட இந்த சோகமயமான மனிதனைத்தான் தன் 600 கதைகளிலும் எழுதினார் செக்காவ்.
ரஷ்ய இலக்கியம் பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக மனுஷபுத்திரன் சொன்னார், அரவிந்தரும் சொன்னார். ரஷ்யாவை நமக்கு அறிமுகப்படுத்தியது ஒரு இலக்கியவாதி தான். சோவியத் ரஷ்யாவை முதல் முதலாக தமிழ் இலக்கியத்தில் பதிவு செய்தது மகாகவி பாரதி தான். ஒரு முக்கியமான விஷயம், 1917ஆம் ஆண்டு புரட்சி நடக்கிற அதே காலகட்டத்தில் அதே வாரம் தமிழனுக்கு இப்படி ஒரு புரட்சி ஏற்பட்டது என்பதை தெரிவித்தவன் பாரதி. மட்டுமில்ல நண்பர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இந்திய மொழிகளிலேயே, இது பாரதி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்திய மொழிகளிலேயே ரஷ்ய புரட்சியை பற்றி முதல் முதலாக பதிவு செய்யப்பட்டது தமிழில்தான். தமிழில்தான் முதல் முதலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை செய்தவர் பாரதி. சுமார் 60-70 ஆண்டுகளாக நமக்கு ரஷ்ய இலக்கியம் பரிச்சயமாயிருக்கிறது. ரஷ்ய இலக்கியம் பரிச்சயமான பிறகுதான் சிறுகதையின் வடிவம் மாறுகிறது. வடிவம், சிறுகதைக்கான வடிவத்தை ஒரு மாற்றம் ஏற்பட்டது என்றால் அது ரஷ்ய இலக்கியங்கள் உள்ள வரும்போது தான். பிறகு மாப்பசான் படிக்கிற பொழுதுதான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நமது வடிவத்தை நாம் மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறோம். 7-8 வகுப்பில் முதல் முதலாக செக்காவை நான் அறிமுகப்படுத்தி கொண்டேன். அதுக்கான சூழல் புதுச்சேரியில் இருந்தது. பாண்டிச்சேரியில் ஒரு ரொம்ப அழகான லைப்ரரி ஒன்று இருந்தது. பிரெஞ்சுக்காரர்கள் அதை அழகாக பாதுகாத்து வளர்த்து என் போன்றவர்களுக்கெல்லாம் உதவினார்கள். சுதந்திரம் பெற்ற பிறகு நமது தேசத்தார் கையில் அந்த லைப்ரரி வந்தது. அண்ணா நூலகம் போல் இப்போது இருக்கிறது. எந்த புத்தகத்தை எந்த இடத்துல இருக்குன்னு அந்த ஆயிரக்கணக்கான நூலகம், அந்த நூலகம் தெரியும், நமக்கு தெரியும், தொடர்ந்து போகிறவனுக்கு அவ்வளோ அழகான அங்கே தான் அந்த புத்தகம். அதுக்கு முன்னால் நான் கதை எழுத முயற்சி செய்திருக்கிறேன். ஒரு பெண்ணை 7 காரில் கடத்துவதான கதைகள் தான் அப்பப்போ நிறைய வந்துக்கிட்டு இருந்தது தமிழில். 7 காரில் ஒரு பெண்ணை கடத்துவார், அந்த பொண்ணு கத்திக்கிட்டு போகிற மாதிரியான கதைகள். எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை, 7 கார்களின் பெயர் எனக்கு தெரியல. ஒரு காருக்கு 2 காருக்கு மேலே எனக்கு பேர் தெரியல. கெடிலாக்குன்னு ஒரு பேர், ஒரு காருக்கு தெரியும். எங்கள் ஊரில் வந்து ஒரு கார் வந்து பிரெஞ்சு கார் ஒன்று இருந்தது, அது ஞாபகத்தில். அது மாதிரி சித்திரம், இதோ ஒரு பேர் அது. இந்த காலகட்டத்தில் தான் சித்தார்த்தர்னு ஒருத்தர் நண்பர், கலைக்கோயில் என்று பத்திரிகை நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர் அவர். செக்காவுடைய கதைகளை எங்களுக்கெல்லாம் அறிவுப்படுத்து, எனக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் அறிவுப்படுத்துகிறார். கதை எழுதுவது எப்படி என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தது கூட செக்காவு தான். அவர்கள் மூலமாக தான் என்னுடைய தலைமுறையில் என்னுடைய தலைமுறை கலைஞர்கள் எல்லாம் அப்படி தான் கற்றுக்கிட்டோம். ரொம்ப விசித்திரமான அனுபவம் இந்த புத்தகம். இப்போ ராமகிருஷ்ணருக்கு செக்கா வாழ்கிறார் என்ற புத்தகம் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை எழுதுபவர்களுக்கும் எழுத ஆசைப்படுபவர்களுக்கும் தரக்கூடிய புத்தகம். அதில் ஒரு அனுபவம், செக்காவுக்கிட்ட அவர் டாக்டர்னு தெரியும் உங்களுக்கு, மருத்துவ டாக்டர். அவர்கிட்ட ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு ஒரு நாயை தூக்கிட்டு வரா. ரொம்ப அழகான அனுபவம் அது. நாயை தூக்கிட்டு, நாய்களின் மீது அவருக்கு ஏராளமான அன்பு இருந்திருக்குது செக்காவுக்கு. நாய்கள்னாக்கா டிஓஜி நாய்கள் தான். நாய்களின் மீது மிகுந்த பற்றுள்ளவர் செக்காவ். நாய்கள் மட்டும் இல்லை, நிறைய பிராணிகளிடமும் அது அவருக்கு ஈடுபாடு இருந்தது. அந்த பொண்ணு வந்து இந்த நாய்க்கு உடம்பு சரியில்லை, அதை குணமாக்குங்கன்னு அவர் சொல்கிறாரு. நான் நாய்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கறது இல்லைம்மா, மனுஷனுக்கு வைத்தியம் பார்க்குறேன். மனுஷன் உடம்புக்கு நாய் உடம்புக்கு வித்தியாசம் இருக்கா? அது எப்படி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? இவருக்கு திடீர்னு ஒரு புதிய வெளிச்சமே ஏற்பட்டு, ஆமாம், மனுஷனுக்கு நாய்க்கு என்ன பெரிய வித்தியாசம், ரெண்டும் ஒன்று தானே, அங்கங்கே சில வித்தியாசங்கள் இருக்கலாம், பட் நாய் மாதிரி தானே மனுஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி வைத்தியம் பார்க்கணும். அந்த குழந்தைக்கு அந்த நாய் மேலே அந்த ஈடுபாடு காரணமாக சரி வயசு தான் பார்க்குறேன், அது குணமாக்கிட்டார். அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், thanks பண்ண வருது நாயை தூக்கிட்டு. அந்த நாய் உடம்பு சரியில்லாத பொழுது செக்கா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், ஏன் முட்டாள்தனமாக இருந்துக்கிறேன் நாய்கிட்ட, முட்டாள்தனமாக இருந்துக்கிறேன், அந்த பொண்ணு உன் மேலே எவ்வளவு ஆசையும் பாசமும் பற்றும் வச்சிருக்கா, அவளை எப்படியெல்லாம் பண்ணி தொந்தரவு பண்ணலாமா, ஒழுங்காயிரு, நோய் குணமாக்கியா, எதுக்கு சும்மா அந்த நோய் நோயின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாய்கிட்ட நாய் தலையாட்டுது. இதை புரியும் போல இருக்கு. நாய் பாஷை நாய்களுக்கு புரியும் போல இருக்கிறது, நல்லது மனித பாஷை நாய்களுக்கு புரியும் போல இருக்கிறது. இன்னொரு இன்சிடென்ட், இதெல்லாம் வந்து ஒரு மனுஷ ஆளுமையை சித்தரிக்கிற அற்புதமான விஷயங்கள் இதெல்லாம். அவர் ஒரு கொக்கு வளர்த்தார். எதையும் வளர்க்கலாம் தானே, கொக்கு வளர்த்தார். அந்த கொக்கை பற்றி நண்பர்களுக்கு சொல்லுவார், இந்த கொக்கு இருக்க இலக்கிய அறிவு ஏராளமாக இருக்கு இந்த கொக்கு. என்னை பார்க்குற எழுத்தாளர்கள் நிறைய பேர் வருவான் இல்லை, வந்து பேசிக்கிட்டு இருப்பான். அதை கேட்கறதுக்கு முதல்ல வந்து உட்கார்றது கொக்கு தான், அப்புறம் தான் நான் வருவேன். கொக்கு அசையாமல் அப்படியே இருந்து எல்லாத்தையும் கேட்குது. அப்படி இலக்கிய அறிவு இந்த கொக்குக்கு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்படி நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்தில் பதிவு செய்து கொண்டு போகிறார் ராமகிருஷ்ணன். அப்படி இளமை காலம், அதாவது கைவிடப்பட்ட இளமை காலம். அவங்க அப்பா ஒரு பலசர கடன் நடத்திட்டு ஓடிட்டார். அதை கடன் கொடுக்க முடியாமல் ஓட்டுறான். பிள்ளைகளை அனாதையாக மனைவியை தவிக்க விட்டு ஓடுறார். மனைவியும் சென்று விடுகிறார் கணவனை தேடி. இந்த பிள்ளைகள் எல்லாம் அனாதையாக அலைந்து கிடக்கின்ற சகோதரர்கள். செக்காவ் அடகு வைக்கப்பட்ட குழந்தை. 7-8 வயசுல வான்கான்னு ஒரு கதை நீங்கள் படிச்சிருப்பீங்களா? தாத்தாவுக்கு ஒரு சிறுவன் எழுதிய கடிதம் அது. அந்த வான்கா தான் செக்காவ். இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. தாத்தாவுக்கு ஒரு குழந்தை கடிதம் எழுதுறான். இந்த எங்கேயோ அடகு வைக்கப்பட்ட ஒரு குழந்தை, வேலைக்காரன், இந்த சைல்டு லேபர், அவன் எழுதுறான்.
கிறிஸ்துமஸ் வரப்போகுது, நான் உன் கூட இருந்தாக்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தாத்தா, இங்கே வேலை கடுமையாக இருக்குது, அடிக்கிறாங்க, போதுமான சோறு கூட எனக்கு இல்லை, துணியெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு, இந்த குளிரை தாங்க முடியல, நான் உன்னோட இருந்தாக்கா உனக்கு ஏராளமான ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவேனே, இந்த புகைக்குழாயை தயார் பண்ணுவேனே, உன் சட்டையை நான் துவச்சி போடுவேனே, உன் கூடயே இருப்பேனே, இப்படிலாம் குழந்தை எழுதுறான். எழுதிட்டு தாத்தாவுக்கு அந்த கடிதத்தை போஸ்ட் பண்ணுறான். 2 என்ற இடத்துல எங்கள் தாத்தா, எங்கள் கிராமம், எங்கள் ஊர் என்று எழுதி அதை கொண்டு போய் தபால் ஆஃபீஸில் போட்டுட்டு, தபால் பெட்டியிலே போட்டுவிட்டு, இந்த கடிதம் நாளை காலை தாத்தாவுக்கு கிடைக்கும், தாத்தா வந்து என்னை அழைத்து கொண்டு போவார் என்ற ஆனந்தமான தூக்கத்தில் ஆழுகிறான் வான்கா. இதுதான் வான்காவுடைய கதை. இந்த வான்காவை போல வாழ்ந்தவர் தான் செக்காவ். அதனால தான் இந்த குழந்தைகள் வேலை செய்வதில் பார்க்கமெல்லாம் மனசு பதற அவருக்கு. பல சமயங்கள் அழுதும் இருக்கிறார். இந்த குழந்தைகள் வந்து வேலை செய்யறதப்ப குழந்தைகள் குழந்தைகளாக தானே இருக்கணும், இப்படி வேலை செய்யுதே சோத்துக்காக பணி அப்படின்றதெல்லாம் அவருக்கு வருத்தம் இருந்திருக்கு. அந்த பதிவுகள் செக்காவுடைய 600 கதைகளில் சுமார் 150 கதைகளில் குழந்தைகள் வரும். குழந்தைகள் ஏதேனும் ஒரு விதத்தில் வரும். மிக மிக அந்த குழந்தைகளை பற்றி எழுதுகிற பொழுதெல்லாம் பெண்களை பற்றி எழுதும்போது ரொம்ப சாஃப்ட் ஆகிடுவார். பெண்கள் மீது ஏராளமான கவனம் செக்காவுக்கு. அது என்னமோ இலக்கியவாதிகளுக்கெல்லாம், இலக்கியவாதிகள் ரஷ்ய இலக்கியவாதிகளுக்கு டாஸ்டாய்க்கும் செக்காவுக்கும் அளவிதமான நண்பர்கள். செக்கா வந்து 32 பெண்களோட நெருக்கமாக பழகினார். 4 பெண்களோட மிக நெருக்கமாக பழகினார். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகழ்பெற்ற ஒரு வாக்கியம் இருக்கு, மருத்துவ தொழில் எனக்கு மனைவி மாதிரி, கூடல் வரும் கூடல் வரும், அது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இலக்கியம் எனக்கு காதலி மாதிரி. மனைவிக்கும் காதலிக்கும், மனைவியை காதலிப்பதற்கும் காதலியை காதலிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று செகாவ் சொல்லுகிறார். அவருக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கு. அவர் காலத்தில் மகத்தான இலக்கிய ஆளுமைகள் 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் டால்ஸ்டாய், இன்னொருத்தர் டாஸ்டாவ்ஸ்கி. டால்ஸ்டாய் மிகவும் மதிக்கிற ஒரு எழுத்தாளர் செகாவ். அதுக்கு நேரில் பேசிக்க மாட்டாங்க. செக்காவ் நீங்கள் ரொம்ப அற்புதமான எழுத்தாளர் அப்படின்னு பின்னால செக்காவெல்லாம் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு பேச, நம்ம சூழல் இல்லை, அது வேற சூழல். தன்னை பார்க்க இருக்கிற இலக்கியவாதிகளுக்கெல்லாம் செக்காவுடைய கதையை படித்து காட்டுவார் டால்ஸ்டாய். இதில் எவ்வளோ ஒரு மேன்மையான விஷயம், அற்புதமாக எழுதுறான். பெண்கள் பூத்தையில் செய்கிற மாதிரி இவ்வளோ நுணுக்கத்தோட அவ்வளோ கூர்மையாக செய்கிறான் அப்படின்லாம் பாராட்டுவார். யாரு? டால்ஸ்டாய். அதே போல டால்ஸ்டாய்க்கு முகத்துக்கு எதிராக கடுமையாக விமர்சிப்பவர் செக்காவ். இதெல்லாம் ரொம்ப மேன்மையாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இலக்கியவாதிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள். நல்லது நண்பர்களே, உங்கள் கதையில் பிரசங்கம் செய்கிறீர்கள், இயேசுநாதரை மலை பிரசங்கம் மாதிரி நீங்கள் செய்கிறீர்கள், அது எனக்கு பிடிக்கவில்லை, இலக்கியத்துக்கு அது ஒவ்வாது என்று முகத்துக்கு நேராக, டால்ஸ்டாயின் முகத்துக்கு நேராக செக்காவ் சொல்லுகிறார். அதுக்கு அவர், பிரசங்கம் செய்வதுதான் என் வேலை, நான் அப்படித்தான் செய்வேன், நான் மத போதகனாக இல்லை, எழுத்தாளனாக அவன் செய்வதை நான் செய்வேன் என்று அவர் சொல்றார். இது அவரை பற்றி இவருடைய கருத்து. டால்ஸ்டாய் இவரை பற்றி, உன் கதையெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசம்பா அப்படின்னு அவர். உலகத்திலேயே நான் எனக்கு பிடிக்காத ஒரே எழுத்தாளன் ஷேக்ஸ்பியர் தான், அதை விட மோசமா எழுதுற நீ, ஷேக்ஸ்பியரை விட மோசமா எழுதுறப்பா நீ அப்படின்னு. எப்படி அப்படின்னு இவருக்கு தொடக்கமும் சரியில்லை, முடிவும் சரியில்லை உன் கதைகள்ல. அதோட அவசர அவசரமா முடிச்சிடுறேன் கதையை, உண்மையா இல்லையா? அப்பதான் செக்காவுக்கு தெரியுது தான் அப்படித்தான் எழுதுவதாக அவருக்கு தெரியும். அவசர அவசரமா முடிச்சிடுறாரு. டால்ஸ்டாய்க்கு கிடைத்த அவகாசம் இருக்கு பாருங்க, வாழ்க்கை சூழல் அவகாசம் செக்காவுக்கு இல்லை, கார்கிக்கு சுத்தமா இல்லை. டால்ஸ்டாய் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் திட்டமிட்டு அழகாக வாழ்கின்ற வாய்ப்பு அவருக்கு இருந்தது. அவருக்கு அவர் அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டார். காலையில் 7 மணிக்கு தேநீர்னாக்கா தேநீர் 7 மணிக்கு வந்து ஆகணும், டேபிளில் வந்துடும். சின்ன சின்ன நோட்டில் எழுதுவார் டால்ஸ்டாய், சின்ன சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுதி 8:45க்கு செக்கா வருவார். அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் 8:45க்கு. அப்படியே அந்த செக்கை சீட்டை கொடுத்துட்டாருன்னா, கதவை சாத்திட்டாருன்னா எவனும் தட்டக்கூடாது கதவை. அப்படியான சூழலில் வாழ்ந்தவர் டால்ஸ்டாய். அது இவருக்கு கிடையாது. இந்த நேருக்கு நேரான விமர்சனம் இருக்கு பாருங்க, அது ரெண்டு பேருக்குமே இருந்தது. கார்கிக்கும் இந்த அபிப்பிராயம் முதல் இருந்தது. கார்கிக்கும் செக்காவுக்குமான உறவு இருக்கு பாருங்க, அது ரொம்ப அழகான உறவு. கார்கியின் மீது செக்காவுக்கு அன்பு இருந்தது, செக்காவ் மீது கார்கிக்கு மரியாதை இருந்தது. ஆனால் கடுமையாக இவர்களுக்குள்ள பிரச்சனையும் இருந்தது. செக்காவுடைய நாடகங்கள் அரங்கேறிய நாடக மன்றத்துக்கு மக்கள் மேடை, மக்கள் நாடக மன்றம்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செக்காவை சொல்ற, கார்கி சொல்றார். அது என்ன மக்கள், மக்களுக்காக தான் எழுதுறோம், மக்களை பற்றி நினைச்சா போதும், அது என்ன மக்கள்னு சொல்லணுமா இல்லையா? உங்களுக்கு தேசப்பற்றே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் முகத்துக்கு நேராக கார்கி சொல்றார், உங்களுக்கு தேசப்பற்றே இல்லை. உடனே அவர், மக்கள் மீது எனக்கு பற்று இருக்கிறது, அது போதும், அது போதும். இப்படியான கருத்து மோதல்கள் ரெண்டு பேர்களுக்கு. ஆனால் ஒருவரை ஒருவர் புறம் பேசிக் கொண்டதாக ரஷ்ய வரலாற்றிலே பதிவே இல்லை. புறம் பேசுதல் இல்லை, ஜாடை மாடையாக பேசுவது கூட இல்லை. நேரடியாக அவர்கள் மோதிக்கொள்கிறார்கள், நேரடியாக அவர்கள் பாராட்டிக் கொள்ளவும் செய்கிறார்கள். இப்படியான இலக்கிய சூழலை அவர்கள் வளர்த்து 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 மேலே போறார். ஒரு கதை தும்பல்னு ஒரு கதை. இந்த கதையை உலகம் முழுக்க நான் பேசியிருக்கேன், என்னை கொண்டு போய் சொல்லியிருக்கேன். நானும் செக்காவும் எழுதிய கதை இது. செக்கா எழுதின கதை மட்டும் இல்லை, நானும் செக்காவும் சேர்ந்து ஒரு கதையை எழுதுறோம். தும்பல் ஒரு நாடக கூட்டம், இது மாதிரியான ஒரு நாடக சபை. இங்கே நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு. முன் பெஞ்சில் சார், அதுக்கு பின்னால் நம்ம கதாநாயகன் உட்காந்துருக்கான். அச்சு மேலவும் நினைக்கிறேன், ரொம்ப வருஷத்துக்கு மேலே படிச்சது, உட்காந்துருக்கான். திடீர்னு அவனுக்கு தும்பல் வந்து போச்சு. தும்பல் வந்தால் யாரும் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து தும்புவானா? தும்ப மாட்டான். கொஞ்சம் முன்னால் குனிஞ்சு அச்சு அப்படின்னு அவன் துப்புறான். தும்மிட்டு இந்த தும்பல் யார் மேலேயாவது பட்டு போச்சான்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பார்க்குறான். முன்னால் உட்காந்துருந்த ஒரு பெரியவர் பாக்கெட்லேருந்து கர்ச்சீஃப் எடுத்து முகத்தை துடைக்கிறார். அவர் மேலே பட்டு இருக்கு. எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது, அவனுடைய ஆஃபீஸ் மேலதிகாரி மேலே தும்பிட்டான். பெரிய ஆஃபீஸர் அவர், அவர் மேலே அவன் துப்பிட்டான். சாரி சார். அவர் திரும்பி பார்த்து it's all right அப்படின்னு. இந்த it's all ரைட்டுன்றது கோபமாக சொன்ன மாதிரி அவனுக்கு பட்டு போச்சு. தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அதை திட்டமிட்டு வர்றது இல்லை சார், சாரி, பரவாயில்ல விடுப்பா அப்படின்னாரு. இந்த பரவாயில்ல விடுப்பான்னது வந்து கோபமாக சொன்ன மாதிரி அவனுக்கு பட்டு போச்சு. ஆஃபீஸர் ஆச்சு, நாளை காலையில் என்ன ஆகுமோ, வேலை போகும், பொண்டாட்டியும் பிள்ளையும் தெருவில் நிற்போம், பயம் வந்து போச்சு. நாடகத்தை பார்க்கவே முடியல. நாடகம் நடந்துக்கிட்டு எஸ்கியூஸ் மீ சார், ரொம்ப சுவாரஸ்யமான கட்டத்தில் என்னப்பா அப்படின்னு. இல்லை, தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அது திட்டமிட்டு வர்றதில்லை. பார், இனி ஒரு முறை அதை பற்றி பேசுறது உள்ளபடியே அவருக்கு கோவம், இவன் மேலே அவருக்கு அசாத்தியமான கோவம். நாடகம் சுவாரஸ்யமாக இருக்குது, அல்லது இல்லை ஏதோ ஒரு கோபம் இருக்குது. இன்டர்வல் ஆச்சு. இன்டர்வலில் காஃபி சாப்பிட்றாரு. பின்னாலே இருந்து ஒரு குரல், எஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு. அவருக்கு பதறி போச்சு காஃபி. போயிட்டாங்க. வீட்டில் போய் தூங்கிட்டான்ல. திரும்ப வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து ஏன் ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்களேன்னு ஒய்ஃபு கேட்குறேன். பேய் அறையில் ஆஃபீஸர் தான் இப்படி பேசிட்டார், என்ன விஷயம்? நான் தும்பிட்டேன், ஆஃபீஸர் மேலே தும்பிட்டேன் அப்படின்னு. தும்புறதுக்கு போயும் போயும் ஆஃபீஸர் தானே கிடைச்சார். உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு தான் உன் கூடயே இருக்கணும், என் மேலே தும்பி தொலைச்சிருக்கலாமே. நாளை காலையில் உன் உத்தியோகம் போகத்தான் போகுது, நானும் என் பிள்ளைகளும் நடுத்தரில் நிற்கத்தான் போகிறோம். அவனுக்கு தூக்கம் வரல. டிக் டிக்னு கடிகாரம் மட்டும் அழிச்சிக்கிட்டு இருக்கு. 3 மணி ஆச்சு. அதுக்கு மேலேயும் அவனால் இருக்க முடியல. எழுந்திருக்கிறான். ஆஃபீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு நேராக எங்கே எங்கே ஆஃபீஸர் வீட்டுக்கு. பேய் கூட நடக்காத ஒரு இரவு நேரம், பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. நேராக போய் இந்த காலிங் பெல்லு அப்படி இருக்கிற மணி அதை பிடிச்சி கயிறை பிடிச்சி இழுக்கிறான். நங்கன்னு மணி அடிக்குது உள்ளே அவர் பெட்ரூமில். மணி 3:45. எழுந்துச்சு பார்க்குறார். இந்த நேரத்தில் கூப்பிட்றதுக்கு ஒன்று கவர்னராக இருக்கணும், அவனை எழுப்புற தகுதி உள்ள ஆஃபீஸர் கவர்னராக இருக்கணும், அல்லது அதை விட பெரிய ஆளாக இருக்கணும், மந்திரியாக இருக்கணும், யாராக இருக்கலாம். அவன் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கிட்டு நேராக வந்து கதவை திறந்து, இருட்டு, போதுமான வெளிச்சம் இல்லை, சல்யூட் வச்சு நிற்கிறான். யாரு? அதிகாரி, ஒரு பெரிய ஆள் வந்திருக்கு. அப்புறம்தான் கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு இவன் சொல்லிட்டு, என்னப்பா இது அப்படி? ஒன்றும் இல்லை, தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அதுக்கு போய் கோச்சிக்காதீங்க சார், நீங்கன்னு தெரிஞ்சிருந்தாக்கா நான் தும்பியிருக்க மாட்டேன், இந்த பக்கம் திரும்பி தும்பியிருப்பேன். நான் சொல்றேன். அவர் வந்து யூனிஃபார்மில் வந்து அந்த காலத்தில் துப்பாக்கி இதெல்லாம் ஆஃபீஸர் இல்லையா, இது என்ன இது அப்படின்னு, இது துப்பாக்கி. அடுத்த முறை எங்கே ஒன்றை பார்த்தாலும் ரஷ்யாவுக்குள்ள இதை நான் பயன்படுத்தாமல் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு. இல்லை, இது ஒரு ஒன்றரை பக்கம், இதெல்லாம் ஒன்றரை பக்க கதை. இது வந்து புதுமைப்பித்தன் போன்றவர்களுக்கெல்லாம் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. அவருடைய மிக முக்கியமான மனித இயந்திர மிஷின், இது மனிதன் தான் அது மிஷின் யுகம், ஏதோ ஒரு கதை வந்து இது என்னுடைய பாதிப்பில் வந்தது தான். வீட்டுக்கு வரான், அச்சு மேலே வீட்டுக்கு வரான், தன் இரவு ஆடைகளை கொடுத்தான், படுக்கிறான். விடிய வந்து மனைவி பார்க்குற பொழுது அவன் செத்து போயிருந்தான். மேலே செத்து படுக்கையிலே செத்து போயிட்டான். அப்படியே கடைசி ரெண்டு வரியில் அப்படி அந்த கதையினுடைய தன்மையை மாறிடும். இந்த கதை வெளிவந்த பிறகு ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து ரஷ்யாவில் ஏற்பட்டது. இப்படியா நமது குமாஸ்தாக்கள், டெத் ஆஃப் ஏ கிளர்க்குன்னு பேர் அதுக்கு, அந்த கதையின் பேர் வந்து குமாஸ்தாவின் மரணம். இப்படியா குமாஸ்தாக்கள் எல்லாம் நம்முடைய குமாஸ்தாக்கள் செத்து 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 பழிக்கிறார்கள் என்று ஒரு பெரிய கருத்து ஒன்று உருவாயிற்று. 1917ஆம் ஆண்டு நடந்த புரட்சியிற்கு பல அகக்காரணங்கள் இருக்கின்றன. அந்த அகக்காரணங்களில் இந்த கதையும் ஒன்று, இந்த கதையும் ஒன்று, பல காரணங்கள் அந்த கதையும் ஒன்று. இப்படியாக செக்காவ் தன்னுடைய வாழ்க்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார், இப்படியாக பண்ணியிருக்கிறார். அவருடைய நாடகங்கள் அற்புதமானவை, அருமையான அந்த சிறிய ஆச்சாடு அதெல்லாம் தமிழில் வந்திருக்கிறது. நாடகங்கள் இருக்கு, கதைகள் இருக்கு. கதைகளை ராமகிருஷ்ணன் வந்து அழகான முன்னுரை ஒன்று எழுதியிருக்கார் இந்த புத்தகத்துக்கு. அதில் ஒரு முக்கியமான கருத்து குறிப்பிட்டிருக்கார். செக்காவின் 100 கதைகளை செலக்ட் பண்ணி, தனியாகவோ ஒரு குழு அமைத்தோ 100 கதைகளை செலக்ட் பண்ணி அதை தமிழில் கொண்டு வந்து அதை தமிழ் வாசகர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான கருத்து எனக்கு தோன்றுகிறது. அது முக்கியமான கருத்து.